சென்னை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்துடைய சார்பில்
சென்னை சென்னை புறநகர் மாவட்டம்.
நம்ம மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட கழகத்துடைய செயலாளர், சென்னை புறநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் கந்தன் அவர்களுடைய KP Kandan அவர்களுடைய ஏற்பாட்டின் பேரில் இன்றைக்கு மிக சிறப்பாக 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இலக்கு ஆட்சியை பிடிப்பது, அண்ணன் எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவது என்பது குறித்தான ஒரு விரிவான மாவட்ட அளவிலான ஆலோசனை கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. பல்வேறு தரப்பிலே பல்வேறு கருத்துக்களை சிறப்பாக சொன்னார்கள். குறிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பில் வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு உறுப்பினர்களை அதிகமாக சேர்த்த மாவட்டம் இந்த மாவட்டம். வீடு தேடி அதிமுகவுடைய உறுப்பினர் கார்டை, உறுப்பினர் அடையாளத்தை, அங்கீகாரத்தை ஒரு திருவிழா போல சென்று இந்த கார்டை விநியோகிக்கக்கூடிய பணி நடந்து கொண்டிருக்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலேருந்து அம்மா காலத்திலேருந்து வீடு தேடி அதிமுக கார்டை கொடுக்கறது இப்போதான் அண்ணன் எடப்பாடியார் காலத்தில் கொடுக்குறோம். மக்களிடம் நல்ல வரவேற்பு இருக்கிறது. ஆட்சி மாற்றத்திற்கான அறிகுறியை இந்த உறுப்பினர் கார்டு வழங்குகின்ற நிகழ்விலே பார்க்கின்றோம், இந்த நிகழ்விலே பார்க்கின்றோம். ஆக 2026 அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். அதற்கான அத்தாட்சி தான் இந்த கூட்டம்.
சார், சென்ற
முனை எத்தனையாக இருந்தாலும் வெற்றி 2026 அதிமுக இருக்குங்க. அதிமுக இயக்கம் என்பது ஒரு வலுவான, பலமான, மக்களோடு பின்னி பிணைந்திருக்கக்கூடிய இயக்கம். நடைபெறக்கூடிய 26 தேர்தல் அதிமுக, அதாவது சட்டமன்றத்திற்கான ஆட்சி மாற்றத்திற்கான தேர்தல். இந்த தேர்தலில் அண்ணன் பொதுச் செயலாளருடைய வியூகம் வெற்றி பெறும்.
சார், இப்போ ஃபார்முலா 4 கார் இப்போ சென்னையில அநேக இடங்கள்ல சாலை
நீங்க கேள்வி கேட்பதிலிருந்தே இது அவசியமில்லை என்பது உங்களுடைய உணர்வு எங்களுக்கு புரிகிறது. தொடர்ந்து அவசியமில்லை, இது தேவையில்லை என்ற குரல் அண்ணன் எடப்பாடியாரும் எழுப்பினாங்க. தமிழ்நாடு முழுக்க வந்து இந்த குரல் ஒலித்தது. இருந்தாலும் யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக இந்த ஆட்சியின் சார்பில் இந்த ஃபார்முலா கார் ரேஸ் நடத்தப்பட்டது. இதில் நிறைய பார்த்தீங்கன்னா போக்குவரத்து நெரிசலில் மக்கள் பாதிக்கப்பட்டு, இன்னும் சொல்லப்போனால் நிறைய ஊடகங்களை நாங்கள் வீடியோவில் பார்த்தோம். ஆம்புலன்ஸ் வாகனங்கள் கூட வந்து பாதிக்கப்பட்டு அங்கே ரொம்ப ரொம்ப நேரம் தவித்த அந்த காட்சியை பார்த்தோம். இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். இதை இனிமேலாவது இதை இந்த அரசு உணர்ந்து யாருக்கும் ஏற்புடையது பயன்படாத இந்த திட்டங்களை எல்லாம் தவிர்த்து மக்கள் நலனில் அக்கறை செலுத்தணும்னு கேட்டுக்கிறோம். அவ்வளவுதான். சட்டம் வந்ததற்கு பின்னாலும் கூட பாலியல் தொல்லை தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. மது போதையில் பாதிக்கப்படுவது அதிகமாக இருக்குது. கள்ளசாராய விற்பனை அதிகமாக இருக்குது. தொடர்ந்து வந்து சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு இருக்குது. இதையெல்லாம் எதிர்கட்சியாக இருக்க அதிமுக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஊடகத்துறையான நீங்களும் கேள்வி எழுப்புறீங்க. ஆனால் இது நிம்மதி வந்த பாடில்லை. 26 ஆட்சி மாற்றம் தான் இதற்கு ஒரே தீர்வு.